அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. Reasoning ரிவைஸில் revise பண்ணிட்டு இருக்கிறதுல இந்த வீடியோ நம்பர் சிக்ஸ்டீன். நம்ம ஃபஸ்ட் Sum பார்க்கலாம். நேற்று பை சார்ட்டில் பார்த்தோம், ரி ரிவிஷன் பண்ணோம். இன்றைக்கும் ஒரு ரெண்டு Sum பை சார்ட்டும் அடுத்து பிளட் ரிலேஷனும் இருக்குது, பாருங்கள். கீழே உள்ள செவ்வகப்பட்டை வரைபடத்தை பயன்படுத்தி கேட்கப்படும் வினாவிற்கு விடையளிக்கவும். ஒரு நிறுவனத்தின் உர உற்பத்தி ஆயிரம் இல்லை பத்தாயிரம் டன்களில் ஆண்டு வாரியாக கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் டன்னில் வச்சு உர உற்பத்தி எந்தெந்த ஆண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எந்தெந்த ஆண்டு எவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படின்ற பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உர உற்பத்தியில் குறைவானதன் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தொண்ணூற்றி ஏழு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, தொண்ணூற்றி எட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதுக்கு ரெண்டு எவ்வளோ குறைவாக இருக்குது? பதினஞ்சு சதவீதம் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேகமாக பதினஞ்சு சதவீதம் ஆப்ஷனில் தேடிடக்கூடாது. அப்படி கேட்கல அவங்க. அந்த தொண்ணூற்றி ஏழில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? அறுபது. அதிலிருந்து எவ்வளோ தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் டிக்ரீஸ் ஆகிருக்கு, நாற்பத்தி அஞ்சாக குறைஞ்சிருக்கு. அப்போ அந்த குறைந்த இடைவெளி எவ்வளோ? பதினஞ்சு. அந்த அறுபது அறுபது கூடுனதில் டன்களில் அந்த குறைஞ்ச பதினஞ்சு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த இதுக்கு தான் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அந்த அறுபதில் குறைஞ்ச பதினஞ்சோட பொருட்கள் சதவீதம் என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிச்சோம்னா இது கேன்சல் ஆகும். இது த்ரீ டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் ஆயிருப்போம். இது ஒன் டைம் ஃபைவ் டைம்ஸ். அஞ்சா எவ்வளோ? இருபத்தி அஞ்சு. அப்போ ஆப்ஷன்னா இருபத்தி அஞ்சு சதவீதம். இது கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. ஆப்ஷனில் இங்கே பதினஞ்சு இல்லை. ஸோ இதே வேறு எக்ஸாம்லேயோ இல்லை வேறு மாதிரி கொஷின் கேட்கும்போது பதினஞ்சு சதவீதம் வைக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு பை சார்ட் தான். கொடுக்கப்பட்ட பை வரைபடத்தில் ஏ பி சி டி இ மற்றும் எஃப் என்பன ஒரு நகரில் உள்ள பள்ளிகளை குறிக்கும். அப்பள்ளிகளில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை பதினாறாயிரம் எனில் பி is to D விகிதத்திற்கு சமமான விகிதம் கொண்ட இரு பள்ளிகள் டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்துட்டு அந்த ரெண்டு பள்ளிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சார்ட் பை சார்ட் முடிஞ்சிச்சு. அடுத்துலேருந்து பிளட் ரிலேஷனில் ரீசனிங்கில் பிளட் ரிலேஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போது நான் மூணு Sum இருக்குது. இதில் ஒரு Sum வந்து நான் சொல்கிறேன், மீதம் இருக்கிற ரெண்டு Sum வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் Sum பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த டை இந்த Sum நிறையா தடவை பார்த்துருக்கோம். நான் வீடியோஸ்லேயும் நிறையா தடவை எடுத்திருக்கேன். ஸோ இது நீங்களே ஆன்சர் பண்ணுங்கள். செகண்ட் Sum வேணால் பார்க்கலாம்.
ஏ என்பவர் பியின் சகோதரன். ஏ என்பவர் பியின் சகோதரன். அப்போ ஏவும் பியும் சகோதரர்கள். அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. மூத்தவராக இருந்தால் அவங்களுக்கு மேலேயும், இளையவராக இருந்தால் அவங்களுக்கு கீழேயும் எழுத ட்ரை பண்ணுங்கள். இதை நான் ஆல்ரெடி வீடியோஸ்லேயும் நடத்தியிருக்கேன், பார்த்துட்டு சால்வ் பண்ணி பாருங்கள். அதில் சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சி என்பவர் பியின் மகள். சி என்பவர் பியின் மகள். அப்போது பியின் மகள்னால் அவங்களுக்கு கீழே தான் வருவாங்க. டி என்பவர் சியின் மகள். டி வந்து சியின் மகள். மகள் அவங்க கொடுத்துருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனில் ஏ என்பவர் டியின் அப்படின்னு கேட்குறாங்க. ஏவுக்கும் டிக்கும் என்ன ரிலேஷன் கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சகோதரன் சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து சகோதரன், இப்போ ஆண் பால்னால் நீங்கள் வந்து மேல்னா ப்ளஸ்ஸும் ஃபீமேல்னால் மைனஸும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன சிம்பிள் வருதோ அதனால் இப்போ மேலுக்கு ப்ளஸ்ஸு ஃபீமேலுக்கு வந்து மைனஸ்னு எடுத்துக்கலாம். இது வந்து மகள் மகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ரிலேஷன் வரும்? ஏக்கும் டிக்கும் என்ன ரிலேஷன் வரும்? தாத்தா பே பேத்தி அந்த மாதிரி இருக்கும். அப்போ இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தாத்தா கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறது ஏ என்பவர் டியின் தான் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் டியின் தாத்தா, ஆப்ஷன் ஏ. ஈஸியாக இருந்துச்சா? அது மாதிரி அடுத்த சம் அதே மாதிரி தான். ஏயும் பியும் சகோதரர், சியும் டியும் சகோதரர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வரும்ன்ட்டு சால்வ் பண்ணி பார்த்தா ஆன்சர் சொல்லுங்கள். அவ்வளோதான், இதில் முடிஞ்சு. அடுத்து இன்னும் பிளட் ரிலேஷன்ஸ் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். And thanks to all.